ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது நண்டு மிளகு வறுவல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் லைட் ப்ரௌனாக வதங்குற வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். அதுக்காக நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், அப்புறம் மல்லித்தூள் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் 1 கிலோ நண்டை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நண்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இப்போ எதுவும் கிளற வேணாம். நம்ம மூடி போட்டு இதை வந்து ஒரு 3 நிமிஷம் விடலாம். நண்டில் கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு வெந்து வரும். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கிரேவிலேருந்து லைட்டாக தண்ணி வந்திருக்கும். இப்போ நம்ம நண்டை இந்த மாதிரி கிரேவி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ நண்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கிரேவி வந்து எல்லா நண்டுலையும் நல்லா படணும். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். இப்போ நண்டுலேருந்து நல்லாவே தண்ணி விட்டு நண்டு நல்லா வெந்து வந்திருக்கும். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை, நண்டுல இருக்க தண்ணியே கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழையை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இதை மூடி போட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுக்கலாம். இந்த நண்டு செய்யும் போதே நல்லா கமகமன் வாசனை சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம நண்டை இந்த மாதிரி நல்லா கிளறி விடலாம். இன்னும் உங்களுக்கு ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்புலேருந்து எடுக்காமல் நல்லா கிளறிட்டே இருங்க. இன்னும் நல்லா ட்ரை ஆகிடும். நம்ம பெப்பர் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீட்டில் யாருக்காச்சும் கோல்டு இருந்தால் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இது ஒரு டைம் சாப்பிட்டாலே எல்லா கோல்டும் நல்லா பறந்து போயிடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த nandu pepper fry. Thank you.